அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு என்னென்னா, அந்த நெரத்தான் ரெப்பர்ட்ரியில் அடுத்த கேஸு டாக்டர் ரீட்டா அவங்க வந்து அவங்களோட கேஸை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஒரு பேஷண்ட் வந்தாங்க. அவங்களுடைய கம்ப்ளைண்ட் என்னென்னா, அந்த நாக்குக்கு அடியில், இந்த இடத்துல நாக்குக்கு அடியில் வந்து ஒரு ஸ்வெல்லிங் இருந்தது, ரேனுலா. அப்போது சர்ஜன்லாம் வந்து இது கண்டிப்பாக சர்ஜரி பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இஷ்டம் இல்லை சர்ஜரி பண்ணுறதுக்கு இந்த ரொம்ப சின்ன வயசில். அதனால் டாக்டர் ரீட்டா அவங்கக்கிட்ட வந்திருக்காங்க. அவங்க வந்து பார்க்கும்போது ஸ்வெல்லிங் வந்து அந்த நாக்குக்கு அடியில் இருந்திருக்கு, ரொம்ப சாஃப்டாக இருந்திருக்கு. தொடும்போது வலியெல்லாம் இல்லை. அப்புறம் வந்து அவங்களுக்கு அந்த கம்ப்ளைண்ட் வந்ததுக்கப்புறம் அந்த பேச்சு வந்து ஒரு ஷார்ப்பாக இல்லாமல் ஒரு மாதிரி கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருந்திருக்கு பேசுகிறது. அவங்க வந்து நெர் ரெப்பர்ட்ரி சீரீஸ் அட்டன் பண்ணாங்க. அதில் வந்து நெர் ரெப்பர்ட்ரி யூஸ் பண்ணிவிட்டு டங்க் சாப்டரில் வந்து சப் சாப்டர் வந்து டியூமர், அதில் வந்து ரூட் அட் அப்படின்னு பார்த்துட்டு அதில் வந்து தூஜா வந்திருக்கு. தூஜா வந்து 30ல் ஒரு நாளைக்கு 2 டோஸ் வீதம் 30 பொட்டன்சியில் வந்து 3 நாள் கொடுத்துட்டு பேஷண்ட்டை திரும்ப வர சொல்லியிருக்காங்க. வரும்போது அவங்களுக்கு வந்து 50% நல்லா அந்த ஸ்வெல்லிங் எல்லாமே கம்மியாக இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அவங்க திரும்ப பேஷண்ட் வந்து நான் வில்லிங், அவங்களோட வில்லிங்கில் நான் திரும்ப கண்டினியூ பண்ணிக்கிறேன், நான் சர்ஜரி போகலன்னு சொல்லிவிட்டு அதனால் வந்து அடுத்த பொட்டன்சி 30லேருந்து 200க்கு போயிருக்காங்க. தூஜா வந்து 200ல் அதே மாதிரி 6 டோசஸ், ஒரு நாளைக்கு 2 டோஸ் வீதம் வந்து 3 நாளைக்கு கொடுத்ததுக்கப்புறம் 3 டேஸ் கழித்து வரும்போது அவங்களுக்கு வந்து 90% ஆஃப் the அந்த ஸ்வெல்லிங் வந்து நல்லா ரெடியூஸ் ஆயிடுச்சு. அந்த பேச முடியாமல் இருந்தது வந்து சரியாயிட்டு அவங்களால நல்லா பேச முடிஞ்சுது. அவங்க வந்து இந்த கேஸை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. நம்ம வந்து அடுத்தடுத்த பதிவுகளில் அடுத்தடுத்த டாக்டர்ஸோட எக்ஸ்பீரியன்ஸ் பை யூஸிங் நெர் ரெப்பர்ட்ரி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.